சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற ரொம்பவே பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் புன்னகை பூவே சீரியல். இந்த சீரியலை விட்டு இப்போ நடிகை சைத்ரா அவர்கள் திடீர்னு விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா இப்போ அவங்களே சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல இப்போ சூப்பரா போயிட்டு இருக்கிற சீரியல் தான் புன்னகை பூவே. இந்த சீரியல்ல இப்போ மெயின் ஹீரோயினா அப்பாவியா நடிச்சிட்டு வந்த நடிகை சைத்ரா அவர்கள் சீரியலை விட்டு விலகி இருக்கிறது தான் இப்போ புன்னகை பூவே சீரியலோட பிரபலங்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கிறது. அதுல சில ரசிகர்கள், அட பாவிங்கள, கலைவாணி கேரக்டருக்காக மட்டும்தான் நாங்க சீரியலை பார்த்துட்டு வந்தோம், இப்போ அவங்களும் விலகிட்டாங்கன்னா இனிமே நாங்க எப்படி சீரியலை பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஏன் விலகுனாங்க, எதுக்கு விலகுனாங்க அப்படின்னு இன்னும் சில ரசிகர்கள் சோசியல் மீடியால தொடர்ந்து கேட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதை பத்தி நடிகை சைத்ரா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, புன்னகை பூவே சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. என்னோட முதல் சீரியல்லையே இவ்ளோ பெரிய ரெஸ்பான்ஸ் எனக்கு இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க கொடுத்த அன்புனாலதான் இப்போ இன்னொரு புது சீரியல்ல மெயின் லீடா நடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த புன்னகை பூவே சீரியலை மட்டும் இல்லாம இப்போ அந்த புது சீரியலையும் நடிச்சிட்டு வர்றதுனால என்னால கால் ஷீட் சரியா கொடுக்க முடியல. நானும் எப்படியாவது முயற்சி பண்ணி ரெண்டு சீரியல்லையும் பேலன்ஸ் பண்ணி நடிக்கலாம்னு நினைச்சா, ஆனா என்ன பண்றது, நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னா இருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு டிசிஷனை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். கால் ஷீட் ப்ராப்ளம்னாலதான் என்னால புன்னகை பூவே சீரியல்ல தொடர்ந்து நடிக்க முடியல அப்படின்னும், இனிமே கலைவாணியா வேற புது நடிகை நடிக்க போறாங்க, அவங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. புது சீரியலுக்கான அப்டேட் கூடிய சீக்கிரம் வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த புது சீரியல்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சைத்ரா அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.